குற்றம் நடந்தது என்ன?
நீர்கொழும்பில் சுமார் 1 பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை வேனில் ஏற்றிச் சென்ற நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது இந்தியாவிலிருந்து படகு மூலம் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சுமார் 5 லட்சம் போதை மாத்திரைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த மாத்திரைகள் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களின் பயன்பாட்டிற்காக கொண்டுவரப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதியில் கொப்பரா சந்தையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபரை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சட்டவிரோத மாத்திரைகளின் மொத்த பெறுமதி 1 பில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுவதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி சென்ற டிப்பர் ரக வாகனம் மீது இன்றைய தினம் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் மற்றும் ஒருவர் சம்பவ இடத்தில் இருந்து தப்பி சென்றுள்ளார். பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி சென்ற டிப்பர் வாகனம் ஒன்றினை போலீசார் மறித்தபோது போலீசாரின் கட்டளையை மீறி வாகனத்தை சாரதி தொடர்ந்து செலுத்தி செல்ல முற்பட்ட வேளை போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். அதில் கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் மற்றையவர் டிப்பர் வாகனத்தில் இருந்து பாய்ந்து தப்பியோடியுள்ளார். காயமடைந்தவரை போலீசார் கைது செய்து போலீஸ் பாதுகாப்புடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதேவேளை தப்பியோடிய நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் சுதுமலையில் 1600 போதை மாத்திரைகளுடன் இருவரை மானிப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். மானிப்பாய் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கு அமைய மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் வழிகாட்டுதலில் சுதுமலை பகுதிக்கு விரைந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் இருவரை வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். இதன்போது இருவகையினை சேர்ந்த 1600 போதை மாத்திரைகளை கைப்பற்றியுள்ளனர். இதன்போது கொக்கோவில் பகுதியில் சேர்ந்த 21 மற்றும் 22 வயது மதிக்கத்தக்க 2 இளைஞர்களை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.